அஸ்ஸலாமு அலைக்கும் விவாஸ். இன்றைக்கி சூப்பரான sweet rice எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் ஒரு பட்டை, பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு பட்டை, முந்திரி, திராட்சை எல்லாம் சே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்வீட் ரைஸு. இது பாரம்பரியமாக முஸ்லீம் வீட்டில் செய்கிற ஸ்வீட் இது. நல்லா வறுத்துக்கோங்க நெய்யிலேயே. நம்ம எவ்வளோ நெய் போடுறோமோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குங்க. முந்திரி திராட்சை கூட நீங்கள் வேணும்னா இன்னும் அதிகமாக கூட இந்த நட்ஸ் சேர்க்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா வறுத்த பிறகு நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன், பாஸ்மதி அரிசி. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் வந்து ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு நான் வந்து ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு டபுளாக சர்க்கரை சேர்த்து பாகு காய்ச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கிளாஸ் சுகர் சேர்த்ததுக்கு பதிலாக ஒரு மூன்றரை கிளாஸ் இல்லைன்னா மூணு கிளாஸ் அளவு கூட நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ஒலை வச்சுருக்கேன். ஸோ சாப்பாடு வடி வடிக்கிறதுக்காக ஒலை வச்சு அதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணின்னு இருக்கேன். ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி உரம் நல்லா கொதிச்ச அப்புறம் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க, ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக. ஸோ இது நல்லா ஒரு ஒரு பக்கம் பொங்கி வரட்டும் இந்த ஒலை. இந்த பக்கம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க அந்த பாகுவை. ஸோ இந்த sweet rice செய்யறதுக்கு வந்து எதுவும் பங் கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணினே இருக்கணும், அவ்வளோதாங்க. பதம் ஒரு கம்பி பதம் ஒரு பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ஈஸிங்க இந்த ஸ்வீட் செய்யறது. யாராச்சும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சாப்பாடு பொங்கி வந்துடுச்சு. இது ஒரு பக்கம் வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து நல்லா வே வேகணுங்க, குழைய வேகணும். அப்போ தான் இந்த நல்லா குழைய வெஞ்ச அப்புறம் இதை வடிகட்டி இந்த பாகில் சேர்த்துக்கணுங்க. கொஞ்சமாக வேகக்கூடாதுங்க. நல்லா குழைய வெந்தது தான் வந்து இதில் சேர்த்த உடனே அப்படியே முழுசு முழுசாக ஆகிடுங்க அரிசி. அது நம்ம கொஞ்சமாக வெந்த அப்புறம் சேர்த்தோன்னா அரிசி மாதிரி ஆகிடுங்க, சாப்பிட நல்லா இருக்காது. நல்லா குழைய வெந்தால் தான் இந்த ஜீராவில் சேர்த்தா நல்ல ஒரு பாகில் சேர்த்தா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. ஸோ நம்ம வடித்த சாப்பாடு அதில் பாகுல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நிறைய பாகு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இது வந்து ஆறினா எல்லாம் இழுத்துக்குங்க. இந்த சாப்பாடு நல்லா மிக்ஸ் பண்ணி.